ஒரு சிறிய விதை இரண்டு மண்ணுக்குள் பயந்து ஒளிந்திருந்தது. அது தான் இருக்கும் இடத்தை விட்டு நகரவே பயந்தது.
அப்போது அங்கே அமைதியாக காலம் வந்தது. சிறிய விதையே, ஏன் பயம்? உனக்கு என்ன வேண்டும்? என்றது. நான் பாதுகாப்புக்காக இங்கே இருக்க விரும்புகிறேன். வெளியே இருள் உள்ளது என்றது விதை. காலம் மெதுவாக சிரித்தது. நான் காப்பிருப்பேன். பொறுமைதான் முதல் பாடம். நாட்கள் கடந்து சென்றன. ஆனாலும் விதை அசையவில்லை. திடீரென கலகலவென சிரித்துக்கொண்டு காற்று அங்கே வந்தது. காற்றுக்கு பொறுமை இல்லை. அது விதையை சுற்றி சுழன்றது. என்ன செய்கிறாய்? இன்னும் ஏன் உள்ளேயே இருக்கிறாய்? என்று கேட்டது காற்று.
நான் பாதுகாப்பாக இருக்கிறேன். நீ என்னை அசைக்காதே என்றது விதை. பயணம் செய், பயம்தான் உன்னை தடுத்து நிறுத்துகிறது என்று சிரித்தது விதை. பயணம் செய், பயம்தான் உன்னை தடுத்து நிறுத்துகிறது என்று சிரித்தது காற்று.
காற்று மெதுவாக விதையை தள்ளியது. ஆனால் விதை உறுதியாக இருந்தது. காலம் மெதுவாக தலையசைத்தது. அதற்கு நேரம் வர வேண்டும்.
வெளியே வானம், வெளிச்சம், வண்ணங்கள் நிறைந்துள்ளன என்றது காற்று உற்சாகமாக. விதைக்குழு ஏதோ ஒரு மாற்றம் நிகழ்ந்தது. அது வெளியே பார்க்க ஆசைப்பட்டது.
சரி, ஒருமுறை முயற்சி செய்கிறேன் என்று மனதிற்குள் நினைத்தது. காலமண்ணா, காற்று நண்பா, எனக்கு உதவுங்கள் என்று அழைத்தது. காலம் புன்னகைத்தது. இப்போதுதான் சரியான நேரம். காற்று மென்மையாக வீசத் தொடங்கியது.
விதை மெல்ல மெல்ல மண்ணின் பிடியிலிருந்து வெளியே வந்தது. அது முதல் முறையாக சூரிய ஒளியை உணர்ந்தது. அது பிரகாசமாக இருந்தது.
காற்று விதையை மேலே தூக்கி
பிரகாசமாக இருந்தது.
காற்று விதையை மேலே தூக்கி காற்றில் மிதக்க வைத்தது. விதையின் பயம் நீங்கியது. கீழே உள்ள உலகம் அழகாகத் தெரிந்தது. ஒரு பசுமையான வயல்வெளியில் காற்று விதையை பத்திரமாக இறக்கியது. விதை மகிழ்ச்சியுடன் மண்ணுக்குள் வேரூன்ற ஆரம்பித்தது.
காலம் பொறுமையாக விதையின் வளர்ச்சியை பார்த்துக் கொண்டிருந்தது. விரைவில் விதை ஒரு அழகான சிறு செடியாக மாறியது.
மாற்றம்தான் வளர்ச்சிக்கு வழி என்று காலம் கற்றுக் கொடுத்தது. பயத்தை மீறினால் புதிய உலகம் கிடக்கும் என்று காற்று உணர்த்தியது. பயத்தை மீறினால் புதிய உலகம் கிடக்கும் என்று காற்று உணர்த்தியது.